இல்ல.
நன்றி திரு மதுக்கூர் ராமலிங்கம். இப்ப போட்டி அதிகரித்திருக்கு அப்படின்ற உணர்தலோட வெளிப்பாடுதான் யார் வந்தாலும் களம் திமுகவுடையதுதான் என்று முதலமைச்சர் சொன்னதற்கு காரணமா?
அதுக்கு முன்னால சகோதரி சிவசங்கரி ஒரு அதிமுக ஒரு மிகப்பெரிய ஜனநாயக இயக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்பையில இருந்து தெரியல. குறிப்பாக அண்ணா காலத்துல போய் ஐம்பெரும் தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்களே, ஐம்பெரும் தலைவர்களே மிக முக்கியமான தலைவர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். ஏனென்றால் அண்ணா அவர்கள் அவர் பொதுச் செயலாளர் பொறுப்பை விடுகிற பொழுது தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று நாவலர் நெடுஞ்செழியனைத்தான் அழைத்தார். ஆனால் அந்த நாவலர் நெடுஞ்செழியன் திமுகவில இருந்து எம்ஜிஆர் கூட அதிமுகவில சேர்ந்து அம்மையார் ஜெயலலிதாவோடு இருந்த பொழுது நெடுஞ்செழியன் உள்ளிட்டவர்களை அம்மையார் என்ன சொல்லி அழைத்தார்? ஏதோ அதிமுக மிகப்பெரிய ஜனநாயக இயக்கம் போல சொல்றாருல, நாவலர் நெடுஞ்செழியனை அம்மையார் ஜெயலலிதா என்ன பெயரிட்டு அழைத்தார் என்பதை அவருடைய நினைவுக்கு நான் கொண்டு வருகிறேன். அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. அதே போல இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஜனநாயகவாதி, யார் வேண்டுமானாலும் இங்கே வரலாம் என்று சொல்கிறார் என்று சொல்றாங்க சகோதரி. நல்லது. ஆனா செங்கோட்டையன் எதுக்கு கட்சியை விட்டு நீக்கிறீங்க? யாருமே கேள்வி கேட்கலாம்னா ஒரு என்ன சொன்னார் அவரு? எல்லாரும் இணைச்சுக்கிறேன் சார், அதை நீங்க ஏற்கலாம் ஏற்காம போகலாம், அது அவருடைய விருப்பம். ஆனா அவர் சொன்னாருங்கிற ஒரே காரணத்திற்காக செங்கோட்டையனை தூக்கி எறிந்து விட்டு எங்களை விட மிகப்பெரிய முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அல்ல. நீங்கள் எப்படி இந்த பொறுப்புக்கு முதலமைச்சர் ஆனீர்கள், என்ன எப்படி பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர் பொறுப்பை பெற்றீர்கள் என்பதையெல்லாம் தமிழ்நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது.
திரு மதுக்கூர் ராமலிங்கம், இப்போ அதிமுக இல்ல திரு மதுக்கூர் ராமலிங்கம், திரு மதுக்கூர் ராமலிங்கம், நீங்க
எனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகப்பெரிய ஜனநாயகவாதி போல காட்டுவது இப்ப என்னன்னா அதிமுகவுக்கு விரக்தி. என்ன பிரச்சனை?
ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாருக்குமே பரவலா அதிகாரத்தை கொடுத்திருக்கோம், ராஜ்யசபா உட்பட.
செங்கோட்டையன் திரு செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு திரு we Sivasankari சரி
அதை பத்தி பேசுங்க சார். அவர் தலைமைக்கு பிறகு என்ன நடவடிக்கைகள் இருந்துச்சோ அதை பத்தி பேசுங்க. அது உட்கட்சியில யாரை ஏத்துக்கணும் ஏத்துக்கூடாதுன்றதை நாங்க முடிவு பண்றோம்.
இல்ல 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 திரு
இவங்க கட்சினா மட்டும் உட்கட்சியா?
அது வாரிசு அடிப்படையில வரல,
இல்ல இல்ல இல்ல, இவங்க கட்சினா
திரு மதுக்கூர் ராமலிங்கம்
அது வாரிசு அடிப்படையில வரல, வாரிசு அடிப்படையில வரல,
உட்கட்சியா? எங்க கட்சிக்குள்ள இவங்க, நான் என்ன கேட்கிறேன், எங்க
இல்ல இல்ல
வாரிசு அடிப்படையில வரல, நியாயப்படி நடந்திருக்குல்ல, நியாயப்படி
கட்சியோட விவகாரத்தை இல்லைங்க இல்லைங்க
சிவசங்கரி, திரு we Sivasankari,
நடந்திருக்குல்ல, பிரதித்துவம் கொடுத்திருக்கோம்ல.
இல்ல இல்ல இல்ல
இல்ல அதிமுக ஜனநாயகவாதி கட்சி என்று நீங்க சொன்னதற்கான எதிர்வாதத்தை அவர் முன்வைக்கிறார்.
நாங்க வாரிசு அடிப்படையில அம்மா புள்ள எல்லாருமா வந்திருக்காங்க, தாத்தா பேரன்னு.
அதுல எனக்கு கேள்வி இருக்கு.
நாங்க உள்கட்சியில
திரு மதுக்கூர் ராமலிங்கம், திரு செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்பில் இருந்தார் என்று அந்த கட்சியினுடைய தலைவராக அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு அவசியமான ஒன்று தானே? அப்போ எதிர்கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதற்காக நீக்கிவிட்டா அந்த கட்சியில ஜனநாயகம் இல்ல அப்படின்ற முடிவுக்கு வந்துட முடியுமா?
இல்லைங்க, செங்கோட்டையனை யார் Operate பண்றாங்கிறது அதிமுகவுக்கு தெரியாதா? ஏன் வந்து செங்கோட்டையன் யாரை பார்த்துட்டு வந்த பிறகு இந்த கேள்வி எழுப்புகிறார்? ஏன் வந்து எங்க கட்சிக்குள்ள தலையிட்டு குழப்பம் பண்ணாதுன்னு பாஜகவை கண்டிக்கிற தைரியம் அதிமுகவுக்கு உண்டா? நான் மிகப்பெரிய தலைவர், இரும்பு தலைவர் எல்லாம் சொல்றாருல, செங்கோட்டையன் Operate பண்றது யாரு? சாட்சாத் பிஜேபி தான். அவங்க தான் ஏடிஎம்கேயோட கூட்டணியில இருந்தாலும் கூட அவங்க நிர்மலா சீதாராமனை சந்தித்த பிறகு, அமித்ஷாவை சந்தித்த பிறகுதான் செங்கோட்டையன் கழக குரல் எழுதுகிறார். இன்னைக்கு அவரை தூக்கி எறிஞ்சிட்டீங்க. ஆனா எங்க கட்சிக்குள்ள புகுந்து குழப்பம் பண்ணாதே என்று பாஜகவை கண்டிக்கிற கேள்வி கேட்கிற அன்னைக்கு அம்மையார் அந்த சகோதரி துவங்கும் பொழுது என்ன சொன்னாங்க? ஒரு கட்சி கோட்பாட்டின் அடிப்படையில் இருக்கணும்னு சொன்னீங்க. ரைட்டு, நல்லது, அப்படிதான் எல்லா கட்சியும் இருக்கணும். ஆனா அம்மையார் ஜெயலலிதா மோடியா இந்த லேடியா என்று கேட்டார். இப்ப நீங்க அதே பாஜக கொண்டு போய் கட்சியை அடகு வைத்து விட்டு உங்க என்ன கோட்பாடு இருக்கு?
சார், நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன் மேடம்.
கூட்டாட்சி, எம்ஜிஆர் அவருடைய காலத்துல கூட்டாட்சியை பேசினாரு, அண்ணா அவர்களுடைய மாநில சுயாட்சியை பேசினாரு, அதை நீங்க பேசுவீங்களா?
கம்யூனிஸ்டுகள் வாய் மூடி மௌனியா இருக்கிறீங்க. உங்க அலுவலகம் உடைக்கப்படுது. உங்களுக்கு தைரியம் தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்க திமுக பார்த்து கேள்வி கேளுங்க சார். மக்கள் பிரச்சனைக்கு ஒரு கட்சியோட உட்கட்சி பிரச்சனையை கொச்சைப்படுத்தி பேசாதீங்க.
தமிழ்நாட்டின் நலனுக்காக நீங்க ஏதாவது ஏடிஎம்கே நீங்க பேசுதா?
இன்னைக்கு என்ன அரசு என்ன நடைமுறை நடந்துட்டு இருக்கு?
இந்த தமிழ்நாட்டினுடைய நலனை பறிக்கிற பொழுதெல்லாம் அதிமுக இது திமுகவின் பிரச்சனையா பாக்குதே தவிர
கம்யூனிஸ்டுகள் வாய் மூடி மௌனியா இருக்கீங்க. மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கறது இல்ல.
நம்ம கேட்போம்.
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையா பாக்கல. நான் ஒரே ஒரு கருத்தை
தோழர்கள் இன்னைக்கு கை கட்டி
அவங்க
சொல்றேன்.
வாய் மூடி மௌனியா இருக்கீங்க.
நேரலையில இணைந்திருக்காங்க.
கரூர் நிகழ்வுக்கு பிறகு
நீங்க தைரியத்தை பத்தி பேசாதீங்கன்னா, தைரியத்தை
திருமிகு சிவசங்கரி,
தவெக தங்கள் பக்கம்
பத்தி நீங்க பேசாதீங்க.
திருமிகு
யார் வேணாலும் பேசலாம்,
இருங்க
சிவசங்கரி,
கம்யூனிஸ்டுகள் பேசக்கூடாது.
இருங்க சகோதரி,
இல்ல நீங்க தொடர்ந்து
கேள்வி யாரை கேட்கணும்னா அரசை
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
பேசுறீங்க, அவர் நேரலையில இணைந்திருக்காரு.
நோக்கி கேளுங்க சார். மக்கள் பிரச்சனையை கேளுங்க. அதிமுக உட்கட்சி விஷயங்களை
திருமிகு சிவசங்கரி,
நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றதா ஜனநாயகமா?
பேசிலாம் உங்களுடைய தகுதியை குறைச்சிக்காதீங்க
சிவசங்கரி அவங்க நேரலையில இணைந்திருக்காங்க.
மேடம்.
அவங்களுக்கு போய் கேட்கறது
ஏங்க திமுக
அவரே இன்னைக்கு
தாமதமாகும்.
யாரு இருக்கணும் என்ன
அரசு எப்படி
அவருக்கான நேரத்துல
நீங்க போய் கருத்து சொல்லுவீங்க,
செயல்பட்டு இருக்கு, மக்களுடைய பிரச்சனையை
பேசி முடிச்சட்டும், எதிர்கருத்தை
ஆனா உங்க கட்சியை சொன்னா நான்
பத்தி பேச சொல்லுங்க.
உங்க வாய்ப்பில் நீங்க சொல்லலாம்.
பாத்துக்கணும்னு சொல்லுவீங்களா?
இந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கா
திமுக யாரு
நன்றி.
இல்லையா?
இருக்கணும் என்னங்கிறத அந்த கட்சி தானே அப்படி தீர்மானிக்கும்.
அதிகாரத்தை எல்லாருக்கும் கொடுத்துருக்குமா இல்லையா? யாராவது வாரிசு அடிப்படையில வந்திருக்குமா?
சரி, நன்றி நன்றி. திரு மதுக்கூர் ராமலிங்கம்,
யாராவது வாரிசு அடிப்படையில வந்திருக்குமா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல
இல்ல
திரு மதுக்கூர் ராமலிங்கம்.
இல்ல இல்ல நீங்க திமுக யாரு வரணும் வரக்கூடாதுன்னு நீங்க வியாக்கியானம் பண்றீங்க. ஆனா உங்க கட்சியில என்ன நிலைமைன்னு கேட்டா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்க உள்கட்சி. அப்ப திமுக உள்கட்சி பிரச்சனை அவங்க பாத்துக்குவாங்க.
அதான் நான்
நான் கேட்ட கேள்வி இல்லை.
அது அப்படி கிடையாது.
இந்த கரூர் நிகழ்வுக்கு
திமுக ஒன்னியம் வந்து அவங்களோட சொந்த கட்சி இல்ல சார்.
ஏங்க
அதிமுக
அது யார் ஆரம்பிச்ச கட்சி அது?
அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்சியா?
விஜய் வந்து தங்கள் பக்கம்
ஆமா, நாங்க
இல்ல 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 ஏங்க
வருவார் என்று இவர்கள்
ஜனநாயகப்படி வரணுன்றமே.
சரி
இல்ல
நாங்க யாரும்
பாருங்க,
மனப்பாடம் பண்ணி
நம்ம
அப்பா புள்ள
இது நான் ரிப்ளை
விவாத தலைப்பை
பேரன் வரலையே, அப்பா
பண்ணி ஆகணும்.
தாண்டி நான்
ஏங்க
புள்ள பேரன்
போயிட்டு இருக்கோம்னு
இது நான்
வரலையே.
நினைக்கிறேன்.
ரிப்ளை பண்ணி ஆகணும்.
கொடுப்பதை
இல்ல இல்ல இல்ல,
அது அறிஞர் அண்ணா தொடங்கப்பட்ட கட்சி.
நான் தான்
அந்த
ஏங்க
நன்றி நன்றி.
கட்சிக்காக
இது நான்
இல்ல
உழைத்த பல பேர் இருக்காங்க.
ஏங்க சி
இது மதுக்கூர் ராமலிங்கத்துக்கான நேரம்.
பொதுவான கட்சியை ஒரு குடும்ப கட்சியா நீங்க
இல்ல
இல்ல இல்ல இல்ல
மாத்திக்கிட்டீங்க. அது உலகமே தெரியும்,
மற்றவர்கள் மட்டும்தான் பேசுறீங்க.
இல்லைங்க
திரு மதுக்கூர் ராமலிங்கம் நேரலையில இணைந்திருக்காங்க,
உலகத்துக்கே தெரியும்,
இல்லைங்க நான்
அவரால பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம போகுது,
உலகத்துக்கே தெரியும்.
இல்லைங்க இப்ப நான்
ஒத்துழைப்பு கொடுக்கணும். திரு எழிலரசன், நான் வரேன், இரண்டாவது சுற்றுல வரேன், நீங்க அப்ப பேசலாம்.
இல்ல அவங்க
திரு எழிலரசன், நான் இரண்டாவது சுற்றுல வரேன்.
இல்ல அவங்க she is
திரு மதுக்கூர் Ramalingam,
இல்ல
exceeding that.
நன்றி நன்றி.
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு,
இல்ல நான் அப்ப சொல்லி தானே ஆகணும்.
இல்ல நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க திரு எழிலரசன், மற்றவருக்கும் வாய்ப்பு தரணும்.
நீ ஏங்க
நான் வர்றேன், நிச்சயமா ரெண்டாவது ரவுண்ட்ல வர்றேன்.
அதிமுக உங்க அம்மையார் ஜெயலலிதா காலத்துல நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல உள்கட்சி ஜனநாயகம் பற்றி பேசுறீங்க இல்ல, அம்மையார் ஜெயலலிதா காலத்துல அதிமுகவுல ஜனநாயகம் மருந்துக்காவது இருந்ததா?
திரு மதுக்கூர் ராமலிங்கம், இல்ல அவங்க இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. இப்போ திமுக கிட்ட எதிர்கேள்விகளை கம்யூனிஸ்ட்
அந்த அம்மையாரை இழுத்து பேசிக்கிட்டு அந்த கட்சியில ஒரு நாள் இருக்க முடியுமா? எத்தனை பேர் சாஸ்தாங்கமா காலில் விழுந்தீங்க?
கடமை,
காலையில
கட்சியால முன்வைக்க
கண்ணியம்,
அமைச்சரை பதவி
முடியுதா
கட்டுப்பாடு.
ஏற்பாரு, சாயந்தரம் பதவி காலி
அப்படின்ற அந்த
அண்ணா சொன்னது
ஆயிரும்.
கேள்வியை கேட்கிறாங்க.
ஏதோ உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக இயக்கம் போல நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எல்லா கட்சி தொண்டர்களுக்கும் அது அவசியம், அது முக்கியம்.
அதுபோல எம்ஜிஆர் காலத்துலயும் ஒன்றும் பெரிய
அதை மீறும் போது எல்லாருமே நடவடிக்கை எடுப்பாங்க.
திருமதி சிவசங்கரி, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ரன்னிங் கமெண்ட்ரி
ஜனநாயகம் அங்க கிடையாது.
இல்ல மேடம்,
கொடுக்க முடியாது.
அது ஒரு பக்கம் இருக்க, இப்ப
இல்ல, அவர் நேரலையில
அவர் கம்யூனிஸ்ட்,
சமீபத்திய
இணைந்திருக்காரு, ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம்
அவர் வந்து ஒரு
நிகழ்வுக்கு வர்றேன்.
புரிஞ்சுக்கோங்க.
இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, தவெக கரூர் நிகழ்வுக்கு பிறகு, இருங்க இருங்க அம்மா, இருங்கம்மா, கொஞ்சம் இருங்கம்மா.
அதிமுகவுடைய பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை பத்தி பேசுறாரு. அவர் கேள்வி கேட்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு.
கரூர் நிகழ்வுக்கு பிறகு தவெக தங்கள் பக்கம் வரும், பாஜகவை விட்டு எப்படியாவது போய்விடலாம் நினைச்சாங்க. இப்ப சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, அதனாலதான் விழுந்து விழுந்து பாஜக அதிமுகவும் விஜய் கட்சியை களத்திலேயே நிற்காமல் மக்களுக்கு ஆறுதல் கூறாமல் ஓடி போன ஒரு தலைவரை விழுந்து விழுந்து ஆதரித்தீர்கள்.
இதெல்லாம் கற்பனை கதைகள்.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, அவர் சிறப்பு பொதுக்குழுக்களை கூட்டி என்ன சொல்றாருன்னா, நான் தான் முதலமைச்சர் சொன்ன பிறகு இப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியல அதிமுகவால. எப்படியாவது தவெக உழைக்கலாம்னு பார்க்கலாமே, பாஜகவும் தப்பிக்கலாமே நினைச்சாங்க இல்லையா? அதனாலதான் இப்ப யார் தாக்குறவங்க? அதிமுகவை தாக்குவது பாஜக தான். நீங்க கோவப்பட்டா அவங்க மேலதான் கோவப்படணும். அதை விட்டு விட்டு உங்களை ஒரு நிர்பந்தத்திலே ஆளாக்கி இருக்கிற பாஜகவை தான் நீங்க கேள்வி கேட்கணும்.
இல்ல, இப்ப பாஜக அவங்களை நிர்பந்திக்கிறாங்கன்ற முடிவுக்கு நீங்க எப்படி வர்றீங்க திரு மதுக்கூர்? ஏன்னா ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு உறுதியாக திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். தவெக கூடுதலாக வரும் என்று சொல்வதற்கு கூட காரணம் இருக்கு. ஆனா பாஜகவிலிருந்து விலகிடுவாங்க அப்படின்றதும் ஒரு வியூகம் தானே, யூகத்தின் அடிப்படையில தானே அந்த கருத்தை சொல்றீங்க.
இல்ல யூகம் இல்ல. கடந்த தேர்தலில் பாஜகவோடு இருந்தால் நம்மால் வெற்றி பெற முடியாது என்று கூட்டணியை விட்டு வெளியே வந்தது அதிமுக தான். அதன் பிறகு நீங்க சொல்றீங்களா, என்ன அடிப்படையில சொல்றீங்கன்னு, ரெண்டு கட்சி ஒரு கூட்டணியை அறிவிக்கிற பொழுது கூட அமித்ஷா பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி பேசாமல் இருக்கிறார். நீங்க சகோதரி சிவசங்கரி ஒரு பதில் சொல்லிட்டான், அதிமுக தனித்த ஆட்சியா அல்லது பாஜகவோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சியா? நீங்க தனித்த ஆட்சிங்கிறீங்க, பாஜக என்ன சொல்றாங்க, கூட்டணி ஆட்சிங்கிறாங்க.
டிவி பேப்பர்லாம் பாக்குறதே கிடையாதா சார்?
இன்னும்
மேம், இல்ல
சார், டிவி
சொல்ல போனா பீகார்
இல்ல,
பேப்பர்லாம் பாக்குறதே கிடையாது.
எல்லாம் மறந்துடாதீங்க,
நீங்க வரிக்கு வரி பதில் சொல்ல முடியாது.
என்டிஏவுடைய தமிழ்நாட்டுடைய தலைமை முதலமைச்சர் எடப்பாடியார் சொல்லிட்டாரு.
நிதிஷ்குமார் முதலமைச்சர், அவரை கூட முதலமைச்சர் என்று பாஜக அறிவிக்க தயங்கியது.
நீங்க இட்டு கட்டி பேசணும்னு நினைக்கிறீங்க, பேசுங்க பேசுங்க.
அதே நிலைமைதான் அதிமுக இங்க.
உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல,
எனவேதான் இந்த
திருமதி
நீங்க பேசுங்க.
நிர்பந்தம்னு சொல்றோம்.
சிவசங்கரி, இல்ல நீங்க இல்ல இல்ல உங்க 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 வாய்ப்பின் போது மட்டும் பேசுங்க.
திமுக சப்போர்ட் பண்ணி பேசுங்க. அதுக்காக உண்மையை மறைச்சு பேசாதீங்க. உண்மையை மறைச்சு பேசக்கூடாது மேடம்.
நீங்க எல்லா வரைக்கும் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
உண்மையை மறைச்சு இட்டு கட்டி எல்லாம் பேசக்கூடாது. உண்மையை உண்மையப்படி பேச சொல்லுங்க.
திரு மதுக்கூர் ராமலிங்கம், நீங்க முடிச்சிருங்க.
நான் உள்ளது உள்ளபடிதான் பேசுறேன். என்னன்னா, நீங்க சொல்றீங்கல்ல கோட்பாடு, அந்த கோட்பாட்டையே ஒட்டுமொத்தமா கொண்டு போய் பாஜக கொடுத்து நீங்க என்ன
ஆமாங்க, அவர் பேசும்போது என்ன பேசினாரு? தமிழ்நாட்டின் என்டிஏவுடைய தலைமை எடப்பாடியாருன்னாரு.
திருமிகு
இப்ப மாத்தி பேசுறீங்க.
கோட்பாட்டை
அத
சிவசங்கரி, இல்ல நீங்க பேசும்போது அவங்க எல்லாருமே குறுக்கிடுவாங்க.
பேசுறீங்கன்னு நான் கேட்கிறேன் உங்களை.
நீங்க ஒவ்வொரு வரைக்கும் பதில் சொல்லிட்டே இருந்தா எப்படி விவாதத்தை நகர்த்திட்டு போக முடியும்? நீங்களே சொல்லுங்கம்மா.
பொய்யான தகவல்கள் சொன்னா மறுக்காம எப்படி மேடம் இருக்க முடியும்?
அதுக்கு உங்க வாய்ப்பின் போது நீங்க அதுக்கு மறுப்பு சொல்லுங்க. திரு மதுக்கூர் ராமலிங்கம், நிறைவு செஞ்சிருங்க உங்க கருத்து.
இல்ல ஒண்ணும் இல்ல. என்னன்னா, இப்ப நாங்க பாஜக இவ்வளவு பேசுறாங்கல்ல, எங்களை எதிர்த்து பேசுறாங்க திமுக, ஏன் பாஜகவை எதிர்த்து உங்களால பேச முடியல?
நான் கேட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல, நீங்க சொல்லுங்க, கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாதுங்க, அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அது ஏத்துக்கிட்டா பிஜேபியோட கூட்டணி, இல்லை என்றால் இல்லை சொல்ல முடியுமா? எடப்பாடி தான் முதலமைச்சர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. நான் பீகாரை சுட்டி காட்டினேன். நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க கூட பாஜக கடுமையாக தயங்கியது. எனவே பாஜக எச்சரிக்கையா இருக்குன்னு நாங்க சொல்றோமே தவிர அதை சொன்ன நீங்க கோவப்பட்டா அதுக்கு நாங்க ஒன்றும் சொல்ல முடியாது.
சரி,
நீங்க திமுக
ஓகே,
கோடி தடவை சொல்லியாச்சு சார்,
பத்தி நீங்க ஒரு மணி நேரம்
சரி
கோடி தடவை சொல்லியாச்சு.
உரையாற்றுறீங்க, உங்க கட்சியை பத்தி பேசினா நீங்க உள்கட்சி
தனித்த ஆட்சி அமைப்போம், முதலமைச்சர்
சரி
பிரச்சனைங்கிறீங்க.
வேட்பாளர் எடப்பாடியார் தான் சொல்லியாச்சு.
அப்படி சொல்ல அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
சரி,
எங்க கட்சியில யார் வேணாலும் நாங்க தீர்மானிச்சுக்கிறோம், உங்க ஆலோசனை தேவையில்லைன்னு அவங்க
நீங்க திரும்ப திரும்ப இதையே கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க கேள்வி கேட்கணும், பயப்படாம கேள்வி
திருமதி சிவசங்கரி
சொல்லலாம்ல.
கேட்கணும். திமுக அரசை பார்த்து கேள்வி
அப்படி பார்க்க போனா கூட
நன்றி.
கேளுங்க.
அதிமுகவுல யாருமே வாரிசுகள் எங்கேயுமே கிடையாதா?
ஓகே,
உங்க மாவட்ட செயலாளருடைய சேர்ந்தவங்க அடுத்தடுத்து எங்கேயுமே இல்லையா?
சரி சரி,
நீங்க கட்சியில சட்டம் போட்டிருக்கீங்களா?
முதல்
எங்க கட்சியில
எங்கேயுமே கிடையாது சார்.
சுற்று
நீங்க
ஒருத்தர் பொறுப்புல
கருத்தா எடுத்துக்கிறேன்.
வேற சார், ஜல்லடை போட்டு தேடுங்க.
இருந்தா அவங்க குடும்பத்துல யாருமே வரக்கூடாது இப்படி விதி போட்டிருக்கீங்களா?
முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
அதை அமல்படுத்தி இருக்கீங்களா? சொல்லுங்க.
சரி, ஓகே. திரு முனவர் பாஷா, இப்போ பாஜக அதிமுக அந்த கூட்டணிக்குள்ளவே குழப்பம் இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல அவர்கள் தங்களை தோற்கடிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்ற ரீதியில் தான் தன்னோட கருத்தை சொல்றார் திரு மதுக்கூர். உங்களுடைய பார்வை என்ன?